ஆமா, கண்ணன் சார்
என்ன
இங்கதானே மேனேஜரு?
ஆமா.
ஒரு அளவும் தெரியலப்பா. அவனுக்கு கணக்க தீர்த்து பணத்தை கொடுத்து அனுப்புங்க.
ஓகே.
என்னங்க எனக்கு பணம் கொடுத்தப்ப சொல்றீங்களே, நான் உங்க மேல ஆசை வச்சதுனால தானே நீங்க சொன்னதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்களே, அந்த ஆசைனாலதான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
கல்யாணமா? அது இந்த ஜென்மத்துல நடக்காது. ஆள விடு.
என்னங்க
இந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னா சொன்னதுதான். நீ போலாம்.
எவ்வளவு பணம் வேணும்?
கொடுக்கறத கொடு,
ஒரு ஐநூறு தட்டுமா?
போதும்.
இந்த ஆயிரம்.
எதுக்கு ஐநூறு ரூபாய் கூட தர?
அதுக்குதான்.
அதுக்கு வேற ஆளை பாரு.
என்னடி பெரிய பத்தினி மாதிரி பேசுற? சரக்கு சந்தைக்கு வந்துட்டா பத்து பேர் பார்த்து தாண்டி ஆகும்.
பெண்கள் கிட்ட தவறா நடக்கிறவன் கொம்பனா இருந்தால் என் கூட்டத்துக்கு தேவையில்லை. போடா வெளியே.
ரொம்ப நன்றிங்க. நீங்க மட்டும் இப்ப வரலன்னா அவன் என்கிட்ட மொரட்டுத்தனமா நடந்துட்டு இருப்பான். இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
இந்த பாருமா, என்னை பொறுத்த வரைக்கும் பெண்கள்ல ரெண்டு வகை உண்டு. ஒண்ணு, எந்த பெண் கணவனோட குடும்பம் நடத்தி குலப்பெருமையை நிலைநாட்டுறாளோ அவன் செல்லக்கூடிய நோட்டு. எவ ஒருத்தி தாங்க ஒரு பெண்ணுங்கிறதையே மறந்துட்டு இப்படி தெருவில் அலையிறாளோ அவ ஒரு செல்லாத நோட்டு. அவன் கணக்குப்படி நீ ஒரு செல்லாத நோட்டு. அதனாலதான் அவன் உங்ககிட்ட தப்பா நடந்துகிட்டான்.
இந்த செல்லாத நோட்டும் நல்ல நோட்டா வாழணும் தான் நினைச்சது. ஆனா அவன் ஏமாத்திட்டானே.
யார் அவன்?
ம், இப்ப விருந்தாளிய வீட்டுல கொண்டாந்து வச்சிருக்கீங்களே, அவன் தான்.
அவனா? அவன் பெரிய பணக்கார வீட்டு புள்ள, உன்னை எப்படி ஏத்துக்குவான்?
பணக்காரனா? இவனா? சார், இவன் சாதாரண கார் திருட.
கார் திருடனா? அப்படின்னா ராதா மில் மேனேஜர் தங்கச்சி மகன் இல்லையா அவன்?
அப்புறம் ஒரு கதை விட்டுருக்கானா இவன்? ராதா மில் மேனேஜர் போன் நம்பரை நான் சொல்றேன், டபுள் ஃபோர் டூ ட்ரிபிள் ஃபோர். வேணா கேட்டு பாருங்க.
அடப்பாவி பயமோனே.
ஹலோ.
ஹலோ, மிஸ்டர் ராஜலிங்கம் இருக்காருங்களா?
இருக்காரு. ஆனா யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல சொல்லிருக்காரு. எனக்கு ஏதாவது சம்திங் வேணும்னா கூப்பிடுறேன்.
டேய் லிசன், ராஜலிங்கத்துடைய தங்கச்சி மாவனை நான் இங்க கடத்தி வச்சிருக்கேன். அவன் மறுபடியும் உங்களுக்கு வேணும்னா எனக்கு பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கணும்.
ராஜலிங்கத்துக்கு ஒரே தங்கச்சி, அது பாமா. பாமாவுக்கு ஒரே பையன் மகேஷ், அது நான் தான். நான் இங்க இருக்கும்போது நீங்க எப்படி என்ன கடத்தி இருக்க முடியும்?
நீதான் மகேஷா? டேய், என்ன உளற?
சத்தியமாங்க, நான் தான் மகேஷ், பாமாவோட ஒரே புள்ள. எதுக்கும் எங்க அப்பா அம்மாவையும் இன்னொரு தடவை கேட்டுட்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்றானே.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல். போன சனிக்கிழமை உன் மாமனுடைய ஃபாரின் கார் எடுத்துக்கிட்டு நீ மகாபலிபுரத்துக்கு போனியா இல்லையா?
ஓ, அதுங்களா? போனேன். போற வழியில கழுத்து முழுக்குன்னு ஒருத்தன் வந்து கண்ணடிச்சா, காரை அங்கேயே விட்டுட்டு அவ பின்னாடியே திரும்பி போயிட்டேன். திரும்பி வந்து பார்த்தா காரை காணோம். ஹலோ, ஒரு விஷயம் தெரியுமா? கடத்தப்பட்டது நான் இல்ல, என்னோட கார் தான்.
திருட்டு ராஸ்கல். மகேஷா, நீ என்ன ஏமாத்தாயா? போடும்.
ராதா மில் மேனேஜரோட மருமகனாண்டா இவரு. டேய், பார்த்து கவனிக்கடா.
நீ அந்த பணக்கார மருமகன் இல்ல, ஒரு கார் திருடன்னு நல்லா தெரிஞ்சு. அண்ணே, உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சா? என்ன மன்னிச்சிருங்க, நான் இனிமே அந்த தப்பெல்லாம் செய்ய மாட்டேன்.
சபாஷ் சோக்ரா, நல்லாவே விளையாடுற. உன்ன மாதிரி பசங்க கிட்ட விளையாடணும்னு நமக்கு ரொம்ப நாள் ஆசை. விளையாடலாமா?
ஆ ஐயா வாங்க ஐயா, மன்னிச்சிருங்க. இந்த காட்டன் கவிதா தான் உங்ககிட்ட ஏதோ வளரி காப்பிட்டு. நானா ராஜலிங்க மருமகன் வந்தேன், நீ அப்படி நினைச்சேன்னு கூட்டிட்டு வந்தீங்க. ஏதோ கிடைச்ச சுகத்தை அனுபவிக்கலான்னு உட்கார்ந்துட்டேன். இதுல என்ன தப்பு?
அரைஞ்சு பல்லதான் அக்கக்கா கழட்டிடுவேன்.
இது வரைக்கும் நான் தான் கார்களை பாட்டு பாட்டா கட்டிட்டு இருந்தேன். இப்ப நீங்க வரையா? சார், நான் கடத்திட்டு வந்த கார் சாவியை கொடுங்க. சாயங்காலத்துக்குள்ள நீங்க எனக்காக செலவு பண்ண பணத்தை கொடுத்துறேன்.
கார் அதை சொந்தக்காரங்க கிட்ட அனுப்பிச்சிட்டேன்.
ஐயா, அப்ப நான் என்ன பண்றது?
பிச்சை எடுப்போம்.
ஐயா, நூறு ரூபாய் பிச்சை.
ஒரு மாதிரி பசங்களுக்கு உதவி செய்யறதே தப்பு.
ஐயா, நீங்க உத்தமன், மனிதர் மாணிக்கம், தவ புதல்வன் சார், இமயம் சார். வரேன் சார்.
டேய் பேமானி, பர்ச கொடுத்துட்டு போடா.
உங்களுக்கு எப்படி சார் தெரிஞ்சது?
என் ஸ்டார்டிங்கே அதான்டா.
Sorry sir. Sir, ஒன்னு கேட்கிறேன், தயவு செய்து கோச்சுக்க மாட்டீங்களே. இந்த போட்டோ உங்களுக்கு எப்படி சார்?
அத பத்தி உனக்கு என்ன?
சொல்லுங்க சார். இந்த போட்டோல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம்?
அதுவா, இவங்க எனக்கு ரொம்ப வேண்டியவங்கப்பா. அதையே நீ கேக்குற?
இது இது என்
தேவகியோட தம்பியா நீ? தேவகி ரங்கா ரங்கான்னு சொல்வாளே, அது நீதானா? அடப்பா அடப்பா, கேட்டா ஏன் உங்க அக்கா விட்டு பிரிஞ்ச?
வறுமை வறுமைதான் சார். சோறு போட வழி இல்லாம அனாதேன்னு சொல்லி என்ன ஒரு ஆசிரமத்தை சேர்த்து கடைசி அவங்க சொன்ன வார்த்தை, வேலை கிடைச்சா திரும்பி வருவேன், இல்ல என் வாழ்க்கையை முடிச்சுக்குவேன். அஞ்சு வருஷம் அவங்களுக்காக காத்து அவங்க வரல. அதுக்கப்புறம் ஆசிரமத்துக்கு வெளியேறி கார் மெக்கானிக் வேலை கத்துக்கிட்டேன். அதுவும் போதாதுன்னு இந்த திருட்டு தொழில வேலை கத்து. அக்காவை பத்தி ஏதாவது தெரியுமா? அவங்க இன்னும் உயிரோட இருக்காங்களா?
I don't think so. அவ உயிரோட இருப்பான்னு எனக்கு தோணல. அவ பட்ட கஷ்டத்தையும் அடைஞ்ச துயரத்தையும் நேர்ல பார்த்தவன் பானா. உண்மையை சொல்ல போன அவளுக்காக நான் திருடவே போனேன். என்னுடைய துரதிருஷ்டம், நான் போலீஸ்ல மாட்டி ஒரு பக்கம் அனாதை ஆசிரமத்துல தம்பி, இன்னொரு பக்கம் கல்யாணம் பண்ணிக்க இருந்தவன் ஜெயில. ஆனா அது யார் அவள் சாகிறத தவிர வேற வழி இல்லப்பா. ரங்கா ரங்கா, நீ மட்டும் அனாதைன்னு நினைக்காதப்பா. நான் ஒரு அனாதை. இனிமே நீ எங்கேயுமே போக வேண்டாம். நான் சாகுற வரைக்கும் நீ என் கூடவே இரு, என் கூடவே இரு.